விலங்குகளின் மரம் நடுவிழா. ஒரு நேரம் பசுமை நிறைந்த காட்டில் பல விலங்குகள் ஒருங்கிணைந்து வசித்து வந்தன. அந்தக் காட்டில் பெரிய பெரிய மரங்கள், ஆழமான குளங்கள், பல்வேறு உயிரினங்கள் அமைதியாக வாழ்ந்தன. ஆனால் சில ஆண்டுகளாக மனிதர்களின் வீடு கட்டுதல், விவசாயம் போன்ற காரணங்களால் மரங்கள் வெட்டப்பட்டு அந்த காட்டின் அழகு குறைந்து வந்தது. ஒருநாள் காட்டின் தலைமை மந்திரியான முதிய யானை விலங்குகளை ஒன்றாக அழைத்து அவசியமான ஒரு கூட்டத்தைக் கூட்டியது. நம்முடைய சென்னம் காடு தினமும் குறைந்து வருகிறது. நாம் ஏதாவது செய்யாமல் இருந்தால் எதிர்காலத்தில் வாழ்விடம் இழந்து விடுவோம் என்று யானை வருத்தத்துடன் கூறியது. அந்தக் கூட்டத்தில் குட்டி மயில், நாம் அனைவரும் இணைந்து புதிதாக மரங்கள் நடலாம். இது நம்முடைய குட்டிகளுக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லது என்றது. எல்லா விலங்குகளும் ஒப்புக்கொண்டு அவர்கள் உடனே ஒரு திட்டம் வகுத்தனர். விழா ஏற்பாடு. மரங்களை நடுவது வெறும் கடமையாக இல்லாமல் அதை ஒரு விழாவாக கொண்டாடலாம் எனும் யோசனை வந்தது. விலங்குகள் உற்சாகமாக வேலைகளை பகிர்ந்து கொண்டன. யானைகள் பெரிய குழாய்களைக் கொண்டு தண்ணீர் ஊற்றி மண் ஈரமாக வைத்தன. மரம் கீரிகள் மற்றும் வேகமான கழுகுகள் விதைகளை சேகரித்தன. குரங்குகள் செடிகளை தோண்டி வெற்றி. திமிங்கலங்கள் தங்களது நீர் ஊற்றங்களை பயன்படுத்தி சிறு ஆறுகளின் வழியே தண்ணீரை செல்லச் செய்தன. அவர்கள் முடிவாக விழா நாளாக ஓர் அழகான புதன்கிழமையை தேர்வு செய்தனர். விழா நாளில் விலங்குகள் அனைவரும் திரண்டன. முதல் மரத்தை முதிய யானை நடப்பதாக முடிவெடுத்தனர். யானையின் பெருமைக்குரிய மடல் தனது முதுகில் ஒரு பெரிய விதையைக் கொண்டு வந்து மண்ணில் இடும்போது எல்லோரும் கைதட்டினர். அதாவது தங்கள் விதவிதமான சத்தங்களை எழுப்பினர். பின்னர் ஒவ்வொரு விலங்கும் தங்கள் பங்கைச் செய்தனர். மயில்கள் ஆடி விழா கொண்டாடின. குரங்குகள் பல்லக்குகளை ஊர்வலமாக இழுத்தன. பறவைகள் இனிய இசைகளைப் பாடின. விளைவுகள். விழா முடிந்த பின் அந்த காட்டில் பல புதிய மரக்கன்றுகள் வளரத் தொடங்கின. சில ஆண்டுகளில் அந்த இடம் மீண்டும் பசுமையாக மாறியது. மழை அதிகமாகியது. விலங்குகள் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கின. இவ்வாறு விலங்குகளின் ஒற்றுமையால் அவர்கள் தங்கள் காடை மீட்டெடுத்தனர். அவர்கள் ஆண்டுதோறும் இந்த விழாவை கொண்டாட, மரங்களைத் தொடர்ந்து நட, எதிர்காலத்திற்காக சூழலை பாதுகாக்க முடிவு செய்தனர். அந்த நாள் முதல் விலங்குகளின் மரம் நடுவிழா ஒரு பாரம்பரியமாக மாறியது.